அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டியிலே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவினை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பவுலின் சாட்சி இதை குறித்து காண்போம். அப்போஸ்தலர் அதிகாரம் 22ஆம் அதிகாரத்தில் 20, 21. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுலை சொல்லுகிறார், நீ இவ்விடத்தை விட்டு, எருசலேமை விட்டு சீக்கிரமாய் புறதேசத்துக்கு போய் பிரசங்கிக்க சொல்லுகிறார். அப்பொழுது பவுல் சொல்லுகிறார், உம்முடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அவரோடு அருகே நின்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்து அவனை கொலை செய்தவர்களின் வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்ததையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன். அதற்கு அவர், நீ போ, நான் உன்னை தூரமாய் புற ஜாதியார் இடத்திலே அனுப்புவேன் என்று சொன்னார் என்றான். இப்போ பார்த்தீங்கன்னா பவுல் இயேசு கிறிஸ்து அழைத்து அவனை பிரசங்கிக்கும்படியாக புற ஜாதியார் இடத்திற்கு அனுப்புகிறாரு. அப்போ பவுல் இந்த காரியத்தை சொல்கிறார், ஸ்தேவானும் மாத்திரமல்ல, உம்முடைய உண்மையில விசுவாசம் இருந்தவர்களையும் நான் துன்பப்படுத்தின மாத்திரமல்ல, காவலில் வைத்து ஜெப ஆலயங்களிலேயே அடித்ததையும் நான் எல்லா பாவமும் நான் செய்திருக்கிறேனே, ஸ்தேவான் மரிப்பதற்கு கூட நான் முக்கியமான காரணமாக இருந்தேன் என்பது ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற ஒரே வார்த்தை, நீ போ, நான் உன்னை தூரமாய் புற ஜாதியாரிடத்திலே அனுப்புவேன் என்று சொன்னார். அப்போ ஏன் இதை தேவன் நம் ஆண்டவர் அதை பாவமாக எண்ணாமல் அந்த காரியத்திற்கு பதிலே சொல்லவில்லை ஆண்டவர் பவுலுக்கு. அதை காதில் வாங்கி கொள்ளாத போலதான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ போ. பவுலும் எவ்வளவு வைராக்கியம் உள்ளவர்கள் என்றால் நியாயப்பிரமாணத்தில் அவ்வளவு வைராக்கியம் உள்ளவர். தேவனுக்கு இணையாக ஒருவரையும், அவருக்கு இணையாக ஒருவரும் அவரை குறித்து அவருக்கு இணையாக தேவனுக்கு இணையாக யாரையுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரே தேவன், அவர் எங்கள் பிதா. பிதாதான் எங்களுக்கு, அவர் தான் எங்கள் தேவன். ஆனால் இங்கே சேவான் பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்ட சேவான் தேவனுடைய வலது பாரிசில் இயேசுவானவர் நிற்கிறதை கண்டு அவர் ஆவியில் அதை காண்கிறார். இந்த வார்த்தையை சேவான் மரிக்கும் முன்பு சொல்லும்போது அவர்களுக்கு எல்லோருக்கும் அவ்வளவு கோபங்கள், கற்களால் அடித்து கொன்றார்கள் சேவானை. அப்போது பவுலுடைய நியாயப்பிரமாணத்தின் மீது இருந்த வைராக்கியம், தேவன் மீது இருந்த வைராக்கியம், அந்த இடத்துல இந்த இயேசு கிறிஸ்துவை வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பவுலே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் இயேசு கிறிஸ்துவை குறித்து போதித்தாலும் சரி, அவர்கள் மீது என்ன வேணுமானும் செய்வதற்கு அவன் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டவன். ஆனால் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீ போ, ஒரே காரியம். ஏனென்றால் அதே நீதிமொழிகளில் பார்த்தீங்கன்னா 28ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம், தான் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுவான். அவன் தான் செய்தது பாவம் என்று உணர்ந்தான். உணர்வின் மூலியமாக அவன் சாட்சியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இடத்துல சாட்சியாக சொல்கிறார், சேவான் மரிப்பதற்கு நானே முக்கிய காரணமாக இருந்தேன் என்று. அந்த இடத்திலேயே எப்பொழுது அவன் உணர்ந்து கொண்டானோ அவ்விடத்திலேயே அவனோட பாவங்களை மன்னித்தார். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பாவங்கள் நாம் செய்திருந்தாலும் நாம் வெறும் வார்த்தையால் மாத்திரமல்ல, உள்ளத்தால் அதனை குறித்து நாம் வேதனை அடையும் பொழுது நாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கையாக மன்னிப்பு கேட்கும்போது கண்டிப்பாக மன்னிக்கக்கூடியவர் அவர், மன்னிப்பதில் வல்லவர். ஆனாலும் மீண்டுமாக அசட்டை செய்து அதே பாவத்தை நாம் மீண்டும் செய்தோம் என்றால் இம்மையிலும் அல்ல மறுமையிலும் சரி, அதற்கு மன்னிப்பே அல்ல, அதுக்கு பரிகாரமும் அல்ல. இங்கே நம்மளுடைய சாட்சிகளும் பார்த்தீங்கன்னா பவுலுடைய சாட்சிகள் எப்படி நம்மளுடைய சாட்சிகளும் சபையில் சொல்லுவோம். தேவன் நமக்கு ஆண்டவரை இயேசு கிறிஸ்துட்ட ஏதோ ஒரு காரியம் நம்ம கேட்டு அதை நாம் கிடைக்கும்போது அதை சந்தோஷத்தினால் சாட்சிகளை சொல்லுவோம். அதுவும் சாட்சி தான். அதே மாதிரி நாம் ஒரு பாவத்தை செய்துவிட்டு, ஒருவருக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்துவிட்டு நாம் செய்தது தவறு என்று நம்ம உணர்ந்த பின்னாடியும் அது மனசுக்குள்ளே நமக்கு அவர் குத்தலாகவே தோன்றிட்டு இருக்கும்போது நாம் ஆண்டவரிடத்தில் இந்த காரியத்தை எனக்கு செய்ததை பாவமாக எண்ணுகிறேன், இப்பொழுது தெரிந்து கொண்டேன், எனக்கு இருந்து விடுதலை வேணும் என்பது தேவன் அதை கொடுப்பார். நாம் அதிலிருந்து விடுவிப்போம். எப்படி விடுவிப்போம்னா அந்த சிந்தை நம்மளிருந்து வராது, மீண்டும் வராது. அப்போது நமக்கு அடையாளமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இதுக்கு முன்பாக இருக்கும்போது மனசில் வெறும் வேதனையாக இருந்த காரியம், அதை குறித்து சிந்தையே இல்லை என்றால் தேவன் அந்த பாவத்தை மன்னித்து விட்டார், நாம் செய்ததை மன்னித்து விட்டார் போது நாம் சாட்சிகளாக என்ன சொல்லலாம் என்றால், ஒரு காரியமாக ஒரு பெரும் பாவத்தை செய்துவிட்டு நான் மனதால் வேதனைப்பட்டிருந்தேன், ஆண்டவரிடத்தில் நான் அதை அறிக்கையாக கேட்கும்போது என்னை அந்த பாவத்திலிருந்து விடுவித்தார், என் தேவனுக்கு அவர் என்னை மன்னித்தார் என்பதற்கு சாட்சி. இந்த மாதிரி சாட்சிகளும் நம்மை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி மாத்திரமல்ல, நன்மைக்காக சாட்சியாக இல்லாமல் நாம் செய்த தீமைக்காகவும் தீமையிலிருந்து விடுதலை பெற்றதற்காகவும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவோட நாமத்தை மகிமைப்படும்படியாக சாட்சிகள். இதான் இந்த நாளுக்குள்ள காரியம். பரிசுத்த ஆவியானவர் சாட்சிகளை குறித்து வெளிப்படுத்தின காரியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிறேன் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.